பாபு மன் ஜாஹத நஃப்ஸஹு ஃபீ தாஅத்தில்லாஹ், allah வுடைய வழிபடுவதற்காக allah வுடைய விஷயத்தில் போராடுதல் என்ற ஹதீஸில் ஆறாயிரத்தி ஐநூறாவது இலக்கம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். கால, இது நம்ம பிரபல்யமான செய்தி. கால பைனமா அன ரதீஃபுன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பின்னால் இருந்தேன். லைஸ பைனி வ பைனஹு இல்லா ஆகிரத்துர் ரஹல், அதாவது நம்ம ஒட்டகத்தில் சாயுமே சாய்மணம், அந்த சிராஜ் அதான் சொல்லுவாங்க சூர்ஜ், அது மட்டும், அதை தவிர வேற எதுவும் எனக்கு ரசூலுல்லாஹ்வுக்கு இடையில என்ன செய்யல இருக்கவில்லை. ஃபகால யா முஆத், அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, முஆதே குல்து லப்பைக யா ரசூலல்லாஹ் வஸஅதைக், லப்பைக யா ரசூலுல்லாஹ் வஸஅதைக், இதோ ரசூல் allah வின் தூதரே ஆஜராகி இருக்கிறேன். சும்மா சாரசா அப்படி சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போனாங்க. சும்மா கால யா முஆத், சொன்னாங்க முஆதே குல்து லப்பைக யா ரசூலுல்லாஹ் வஸஅதைக், கொஞ்சம் தூரம் போனேன். அப்படியே ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, நான் சொன்னேன். இதே மாதிரி மூன்று முறை செய்றாங்க. மூன்றாவது முறை பிறகு சொல்றாங்க, கால ஹல் தத்ரி மா ஹக்குல்லாஹி அலா இபாதிஹி, அதாவது allah வுக்கு அடியார்கள் செய்ய வேண்டிய கடமை என்னன்னு தெரியுமா கேட்டார்கள். குல்து அல்லாஹு வ ரசூலுஹு அலம், நான் சொன்னேன் அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் தான் மிகவும் அறிந்தவர். கால ஹக்குல்லாஹி அலா இபாதிஹி, அடியார்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை ஐயஅபுதுஹு வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, இறைவனை மாத்திரம் வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்க கூடாது. சும்ம சார சாஅ, பின்னர் கொஞ்சம் தூரம் போறாங்க. சும்ம கால யா முஆத் இப்னு ஜபல், யா முஆதே என்று சொன்னாங்க. அப்ப குல்து லப்பைக யா ரசூலுல்லாஹ் வ சஅதைக், திருப்பி சொல்றாங்க. கால ஹல் தத்ரி மா ஹக்குல் இபாதி அலல்லாஹி இதா ஃபஅலு, அடியார்கள் இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால் அல்லாஹ் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன தெரியுமா? அல்லாஹ் தன் மீது விதித்துக் கொண்ட கடமை என்ன தெரியுமா? குல்து அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம் என்று சொன்னேன். கால ஹக்குல் இபாதி அலல்லாஹி அல்லா யுஅத்திபஹும், அல்லாஹ் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை அவர்களை நரகத்தில் வேதனை செய்யக்கூடாது, அவர்களை நரகத்தில் வேதனை செய்யக்கூடாது. இதுதான் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் போராடிய ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய கூலி அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.